அடுத்ததாக we round up.
Polonnaruwa தேசிய பூங்காவின் அந்தப்பன்வில்லு ஏரியில் உயிரிழந்த ஏழு காட்டு யானைகளின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் பின்னர் காட்டு யானைகள் ஓடை கால்வாயை கடக்கும் போது சேற்றில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிரிந்தலை வனவிலங்கு கால்நடை வைத்திய பிரிவின் வைத்திய குழுவினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு கண்டி பிரதான வீதியில் கடுகண்ணாவை பிரதேசத்தின் ஒரு பகுதி நாளை சில மணித்தியாலங்களுக்கு மூடப்படும் என கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய நாளை காலை எட்டு மணி முதல் காலை பத்து மணி வரையும், இரவு ஒன்பது மணி முதல் இரவு பதினோரு மணி வரையும் பகுதியளவில் மூடப்படும் என கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூத்த புவியியலாளர் லக்ஸரி இந்திரதிலக தெரிவித்துள்ளார். குறித்த பிரதேசத்தில் நிலவும் சீரற்ற காலநிலையால் மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்தமையினால் மரத்தின் அருகிலிருந்த இரண்டு பாறை கற்கள் தளர்வாகியுள்ளதால் அந்த இடத்திலிருந்து பாறைகளை அகற்றுவதற்கு இந்த வீதியை மூட வேண்டியுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
පහුගිය විසිතුන් වෙනිදා ඇතිවෙච්ච වර්ෂාපතනය සහ සුළං තත්ත්වයත් සමග පහළ කඩුගන්නාව ප්‍රදේශයේ ඉහළ බෑවුමේ තිබ්බ ගහක් ගැලවී යාමත් සමග එම බෑවුමේ තිබ්බ පාෂාණ කුට්ටි දෙකක් අස්ථාවරතාවයට පත් වෙලා තියෙනවා. මේ වෙන විට එම අස්ථාවර පාෂාණ කුට්ටි දෙක මාර්ගයට පැමිණීම වළක්වාලීම සඳහා එම අස්ථාවර පාෂාණ කුට්ටි.
இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவரின் மரணம் தொடர்பில் இறுதி முடிவு இதுவரை எடுக்கப்படவில்லை என பிரான்ஸ் தூதரகம் தெரிவித்துள்ளது. அவரது இறுதி கிரியைகள் இந்நாட்டில் நடைபெறுமா அல்லது அவரது உடல் பிரான்சுக்கு எடுத்துச் செல்லப்படுமா என்பது குறித்து இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என தூதரக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் ஜிஹான் பிரான்ஸ்கோய்ஸ் பாக்டர் ராஜகிரியில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் உயிரிழந்த நிலையில் நேற்று பிற்பகல் வெலிக்கடை போலீஸ் அதிகாரிகள் குழுவினால் சடலமாக மீட்கப்பட்டார். அவரது உயிரிழப்பு தொடர்பில் வெலிக்கடை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். சுதந்திரமாக மீன்பிடிக்க அனுமதிக்க கோரியும் வீதி மறிக்கப்பட்டதை கண்டித்தும் தியோநகர் மீனவர்கள் நேற்று இரவிலிருந்து தொடர் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். முல்லைத்தீவு கரையோர கிராமங்களில் ஒன்றான தியோநகர் பகுதியில் பிரதான வீதியினையும் கடற்கரையினையும் இணைக்கும் இணைப்பு வீதியானது சில தரப்பினரால் மறித்து வேலியிடப்பட்டுள்ளது. குறித்த வீதியூடாக மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல முற்பட்ட நிலையில் குறித்த வீதியானது வேலி அடைக்கப்பட்டு கற்கள் போடப்பட்டு மூடப்பட்டுள்ளதை கண்டு அதிர்ச்சியடைந்த நிலையில் தியோநகர் மக்கள் ஒன்று கூடி குறித்த வீதி தடைகள் வேலிகளை அகற்றியுள்ளனர். மேலும் குறித்த பகுதியில் சுற்றுலாத்தலம் ஒன்றினை அமைத்துள்ள தனியார் நிறுவனம் ஒன்று தொடர்ச்சியாக மீனவர்களுக்கு தொல்லை கொடுத்து வருவதாகவும் தமது வளங்களை சுரண்டி வருவதாகவும் தமது மீன்பிடி வேலைகளுக்கு செல்லும் பாதையினை அடைத்துள்ளதாகவும் கரையோரத்தில் மீன்பிடிப்பதற்கு சுதந்திரமாக விடுவதில்லை என்றும் மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பில் அதிகாரிகளுக்கு முறையிட்டும் பயன் கிடைக்கவில்லை என்றும் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசாரும் உரிய முறையில் தீர்வினை வழங்கவில்லை என்றும் தமக்கான நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை தொடர் போராட்டத்தில் குறித்த இடத்தில் ஈடுபட போவதாக இந்த மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இன்றைக்கு பன்னெண்டு மணி நாங்கள் கடற்கரைக்கு பன்னெண்டு மணிக்கு பிறகு பன்னெண்டு மணிக்கு எல்லாம் வீட்டெல்லாம் போய் சமைச்சு சாப்பிட்டு விட்டு வந்து மூன்று மணிக்கு வலை ஏற்றுறதுக்கு போறோம் நாங்கள் தொழிலுக்கு போகிறதுக்கு. அப்படி மூன்று மணிக்கு தொழிலுக்கு போக வரைக்கும் இந்த ரோட்டை அடைச்சி வச்சிருக்கணும். அப்போ ஏன்னு நாங்கள் வந்து கேட்காவே சொல்லினோம், இதால ஒரு தூரம் போயிடாது. ஏன் இது எங்கட காணி எங்கட ரோட் நாங்கள் இதை அடைச்சிருக்கோம். ரெண்டா எங்கட போட்டு இருபது போட்டு கடற்கரையில் நிற்குது. அப்போ நாங்கள் எதால போறது, என்னோட தொழிலுக்கு போறது? இன்றைக்கு ஒரு தடவை தொழிலுக்கு போயிடல.
இவங்க வந்த காலத்துல இவங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல் வந்து இதுல இருந்து இந்த காணியை வாங்கிட்டோம்னு திருச்சபையிட்ட சொல்லி வாங்கிட்டோம்னு சொல்லி எங்களை எழும்பி போ எழும்பி போ எழும்பி போன்னு நாங்க ஒரு குற்றம் செய்யறதில்ல. குற்றம் செய்யா ஏதோ குற்றம் செய்திருந்தாலும் பரவாயில்ல, அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு எதிராக நாங்க செய்திருந்தாலும் பரவாயில்ல, போ இந்த இடத்த விட்டு போ இந்த இடத்த விட்டு போன்னு சொல்லி நாங்க எங்க போறது? போறதுக்கு இடம் எங்களுக்கு தெரியல. அப்ப நாங்க வாழ்றோம் இல்லையா? நாங்க இந்த எங்களோட அப்பா அப்பா தலைமுறையில இருந்து நாங்க இங்க தொழில் செஞ்சு வாழ்ந்து வரோம். இந்த நிறுவனத்தால அவ்வளவு நிறுவனத்தால எங்களுக்கு அநியாயம் தான் நடக்குது தவிர ஒன்றுமே இல்லை. கச்சேரிக்கு போனா கச்சேரியில நீதி இல்லை.
எங்களோட வாழ்வாதார பிரச்சனைக்காக நாங்கள் பின்னேரம் இங்கே வளையத்தை வரும்போது வேலி அடைச்சி எங்களோட ரோட்டை மறைச்சி வேலி அடைச்சிருக்கணும். இப்போ நாங்கள் பொம்பளையில் சேர்ந்து இந்த வேலியாக கட்டினாங்க. வேலியாக கட்டி இருக்கிறோம். எங்களுக்கு இந்த வாழ்வாதார பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும். எங்களுக்கு கடலில் தொழில் செய்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை வேணும். எங்களோட உரிமையை எங்களுக்கு பெற்று தரணும்.
மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புனானை பகுதியில் கார் விபத்தில் கணவன் மற்றும் மனைவி ஆகியோர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. கார் வீதியை விட்டு விலகி குடை சாய்ந்ததில் காரில் பயணித்த கணவன் மற்றும் மனைவி இருவரும் காயமடைந்துள்ளனர். காரில் பயணித்த மூன்று பிள்ளைகளும் காயங்களின்றி பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். இவ்விபத்தில் காயமடைந்த கணவனும் மனைவியும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கான இணையவழி விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அறிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூன் மாதம் பதினான்காம் திகதி வரை இணைய வழிமுறையின் ஊடாக விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஜூன் பதினான்காம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகு இணையவழி விண்ணப்பம் நிறுத்தப்படும். விண்ணப்பங்களை ஏற்கும் திகதி எக்காரணம் கொண்டும் நீடிக்கப்பட மாட்டாது. அரச பாடசாலைகள் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பாடசாலைகளில் ஐந்தாம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவர்கள் மட்டுமே புலமை பரிசில் பரீட்சையில் பங்கேற்க முடியும் என அவர் தெரிவித்தார்.